என்ன? 500 ரூபா தான் இருக்கு. Christmasக்கு இவளுக்கு புடவை கேட்பா. 500 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறேன்னா ஒத்துக்க மாட்டாளே. என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியா. ஹலோ மச்சான், Christmasக்கு எங்க ஒய்ஃப்க்கு 10,000 ரூபாயில பட்டு புடவை வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன்டா. என்னன்னா, நான் வந்து அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். அதாவது அவகிட்ட போயிட்டு, என்கிட்ட 500 ரூபாய் தான் இருக்கு நான்சி, நான் உனக்கு புடவை வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்ல போறேன். நியாயமா ஒரு நல்ல மனைவியா இருந்தா என்ன பண்ணும்? 500 ரூபாவே போதுங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா? என் மனைவி மட்டும் அந்த மாதிரி ஒரு நல்ல மனைவியா இருந்தான்னா அவளுக்கு 10,000 ரூபாயில பட்டு புடவை வாங்கி கொடுத்துட போறேன் இந்த Christmasக்கு. என்ன சொல்ற? ஆ? இது அவளுக்கு தெரியாது. நான் போயிட்டு இப்ப கேக்குறேன், அவ ஒரு நல்ல மனைவியா என்னன்றதை நான் இன்னைக்கு செக் பண்ணிடுறேன்டா மச்சி. ஆ, ஓகேடா, ஓகேடா, வைக்கிறேன்டா.
Hello.
Nancy, Nancy, இங்க வா.
என்னங்க?
உக்கார் நான்சி. நான்சி, இந்த Christmasக்கு என்னால 500 ரூபாய்க்கு தான் நான்சி புடவை வாங்கி கொடுக்க முடியும். என்கிட்ட காசே இல்லை நான்சி.
பரவாயில்லங்க. 500 ரூபாய் புடவையாங்க முக்கியம்? உங்க மனசு தாங்க முக்கியம். உங்க மனசு போல யாருக்குங்க வரும்? இந்த Christmasக்கு எனக்கு 500 ரூபாய் புடவையே ஓகே தாங்க.
உண்மையாவா?
ஆமாங்க, நான் ஒன்னும் கஷ்டம்லாம் பட மாட்டேன். உங்க மனசு, உங்க அன்பு மட்டும் இருந்தா எனக்கு போதுங்க.
Thank you Nancy. நான் போய் இப்பயே புடவை எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ, சரிங்க, சரிங்க.
நான்சி.
ஐ, வந்துட்டீங்களாங்க?
இந்தா, இந்தா, புடவை Christmasக்கு.
ஐ, என்னங்க?
என்னடி, 500 ரூபாய்க்கு புடவை வாங்கி வந்தேன்டி. எப்படி இருக்க?
500 ரூபாய்க்கா?
ஆ, இதானே சொன்னேன் 500 ரூபாய்க்கே போதும்னு சொல்லிட்டு, அதான் 500 ரூபாய்க்கே வாங்கிட்டு வந்துட்டேன்.
<laughs> No, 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 no.
ஏமாந்துட்டேனே. 10,000 ரூபாய் புடவைன்னு சொல்லி 500 ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வந்து ஏமாந்துட்டேன். இது என்ன இது புடவை?
எஸ், 500 ரூபாயிலே முடிச்சிட்டான். செம்மடா ராஜேஷ் நீ.